Is not gone anywhere, is always in our heart, will be always in our heart ಅಂತ ಕೇಳಿ சொல்றதுக்கு இஷ்டப்படுறேன்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்ற வருடம் தமிழ் சினிமாக்கு ஒரு பிளாக் இயர், ஒரு டார்க் இயராக அமைஞ்சது. Because cinema உலகத்தில் நம்ம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சோம். அசத்தலான கலைஞர், அபாரமான மனிதர், நம்ம எல்லாருனுடைய கேப்டன் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. பட் அவருடைய வாழ்க்கை, அவருடைய சாதனைகள், அவருடைய சகாப்தங்கள், அவருடைய அழகான பயணத்தை இன்னைக்கு ஒரு ஃபிட்டிங் ட்ரிபியூட் மூலமா நம்ம கொண்டாடுறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். And that is what SIIMA plans to do with all of you here.
And எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகலாம். பட் பின்னாடி கூட ஒருத்தரை பற்றி தப்பாகவே பேசாத ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கேப்டன் அவர்களை சொல்லலாம்.
Yes, and it is time to celebrate you. So அவரை பற்றின ஒரு அழகான ஃபிட்டிங்கான ட்ரிபியூட் ஏவி இது உங்களுக்காக.
நீ வீரத்தின் பிறப்பிடம், பேரன்பின் இருப்பிடம், இனி எவர் வந்தும் நிரம்பாது இவர் இடம். கேப்டன் விஜயகாந்த், ரசித்தவனுக்கு கலைஞன் நீ, பசித்தவனுக்கு கடவுள் நீ. உன் உபசரிப்பில்தான் சரிசமம் பிறந்தது. உன் தனி முயற்சியில்தான் தென்னிந்திய நடிகர் சங்க கடன் எல்லாம் கரைந்தது. நீ திரையில் வந்தால் அரங்கம் அதிரும், உன் வசனங்கள் கேட்டால் வீரம் சுரக்கும்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
உழைத்ததை எல்லாம் ஊருக்கே கொடுத்து மகிழ்ந்த உத்தமன் நீயே. கடந்து சென்ற பாதையெல்லாம் கருணையை விதைத்த காவியத் தலைவன் நீயே. நலிந்த கலைஞனுக்கு ஓய்வூதியம் பெற்றுத் தந்த தாயுமானவனும் நீயே. தோல்வி பார்த்து திரும்பிய பல தயாரிப்பாளர்களுக்கு தோள் கொடுத்த நண்பன் இவர். நீ மண்ணில் மறைந்த போதும் மக்கள் மனதில் என்றென்றும் உன் ஆட்சி. அதற்கு உன் இறுதி ஊர்வலத்தில் பல கோடி மக்கள் சிந்திய கண்ணீரே சாட்சி. இவ்வினிய தருணத்தில் அன்பில் நினைவு கூர்ந்து நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இதயாஞ்சலி செய்து உலகம் உள்ளவரை அவர் புகழ் நீள வாழ்த்துகிறது சைமா விருதுகள்.
நம்ம எல்லாரும் வந்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மாக்காக ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு நாங்கள் சைமா மூலமாக ஆசைப்படுறோம். ஸோ கேப்டனுக்காக ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கருணை உள்ளம், அதுதாங்க அது அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த். அவர் செஞ்சிருக்கக்கூடிய சேவைகள் எத்தனை இருந்தாலும் பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றத ஒரு தான தர்மம் செய்த அது ஒரு மிகப்பெரிய தான பிரபு அவர். அவர் இண்டஸ்ட்ரியில் ஒரு கலைஞனாக நம்மளோட இருந்த காலத்தில் நம்மளும் வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமை. இன்றைக்கி வந்து சைமா இவ்வளோ பெரிய அரங்கத்தில் அவங்க சாரை நினைத்து நன்றி கூறும் இந்த நாளையும் அவரை நினைவு கூறும் இந்த நாளையுமே ஒரு சிறப்பான இந்த துபாய் நிகழ்ச்சியிலே நடக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயமாக நான் பார்க்குறேன். நன்றி சைமா. அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய அன்பும் இன்னும் மேலேருந்து நமக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. Always we love you sir, love you புரட்சி கலைஞர்.
விஜயகாந்த் சார் பற்றி சொல்லணுன்னா, அவர் என்னோட ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ராவுத்தர் ஃபிலிம்ஸில் முத்தண்ணான்னு ஒரு படம், ஒரு ஃபிலிம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்போலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவரோட. Is a very nice person. ரொம்ப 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 நல்ல மனுஷனை. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் என் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் பிக்சர் வந்து என் ஒய்ஃபை வந்து தமிழ்நாட்டில் சென்னைக்கு வரும்போது I took her for Vijayakanth sir film, the first film. And whichever எந்த ஃபீல்டில் போனாலும் ஒரு நல்ல மனசோட போவார். அந்த நல்ல மனசு தான் எப்பயும் அவருக்கு டாப்பில் நிறுத்த ஒரு வாய்ப்பு இருந்தது. So I don't say that I miss him because he has not gone anywhere. He's always in our heart. He will be always in our heart and சொல்றதுக்கு இஷ்டப்படுறேன். Thank you madam, sorry, and will always be there for you. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து அவார்டு வாங்குவேன் அப்படின்னு நிச்சயமாக என் கனவுல கூட நான் என்றைக்கும் நினச்சது கிடையாது. எப்போ துபாய்க்கு நான் வந்தாலும் கேப்டன் கூட தான் வந்திருக்கேன். கேப்டன் இல்லாமல் நான் துபாய்க்கு வர்றது உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தி இருந்தாலும், கேப்டனுக்காக சைமா கொடுத்த இந்த மிகப்பெரிய விருது கேப்டனுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் விருதை நான் சமர்ப்பிக்கிறேன். இங்கே கேப்டனுக்காக வந்து ஸ்டேஜில் கேப்டனுக்கு அந்த ஹானர் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கேப்டனுக்கு கடைசியாக நான் கூப்பிட்டு வந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக துபாய் தான். ஸோ துபாய்க்குள்ளே நான் வரும்போதே பல நினைவுகள், கேப்டனோட நான் வந்த அந்த தருணங்கள் ஒன்று ஒன்றும் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கேப்டன் மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து தெய்வமாக இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் என்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கார். அந்த தைரியம், அந்த நம்பிக்கை தான் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கேப்டன் வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருப்பார், வாழ்ந்து கொண்டே இருப்பார் மக்களுக்காக அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லி, என்றைக்கும் நமக்கு தெய்வமாக கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார் என்ற ஒரு உறுதியோட கேப்டனுக்காக கொடுத்த ஒட்டுமொத்த சைமா குழுவுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் எப்பொழுதுமே சொல்வது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி, கேப்டன் புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.